ஒன்றும் இல்லை மேடம், என் படம் ரெண்டாவது வாரம் ஓடி இருந்தாலுமே எனக்கு இந்த பிரச்சனையும் இல்லை.
ஏன் ஓடல?
ட்ரிபிள் ஏன்னு ஒரு காவியத்துக்காக என் படத்தை தூக்கிட்டாங்க. அதிகமாக பணம் வாங்குறவங்க நல்ல படம் பண்றாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ இப்போ ரஜினி வந்து இரநூறு கோடி ரூபா வாங்கியிருக்காரு, அவர் கூலின்னு ஒரு நல்ல படமா பண்ணிட்டாரு.
இல்ல, அது ஒத்துக்க மாட்டேன்.
கமல் வந்து இந்தியன் டூ.
உங்களுக்கும் தனஞ்சய்க்கும் என்ன பிரச்சனை?
என்கிட்ட பிரச்சனை பண்ணலாம் அந்த அளவுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா ஃப்ராடு, திருடன், ஏமாத்துக்காரன். பீச்சாங்கை வந்து தனஞ்சயன் தான் ப்ரொடியூஸ் பண்றதா இருந்துச்சு. அப்ப என்ன வேணான்னு எவ்வளவோ சொல்லி அசோக் வந்து விடாப்புடியே இல்லை நான் கார்த்திக் வச்சு தான் பண்ணுவேன்னு பண்ணும்போது அவர் கையை விட்டு வந்த படம். அந்த வயித்தெரிச்சல் இருக்குமா இல்லையா? அப்படியே எப்படி எவன் ஏமா ஏமாறுவான், எவன் உழைப்ப திருடி நம்ம பணம் சம்பாதிக்கலான்ற எண்ணம் இருக்கக்கூடிய ஆள் தான் Dhananjayan. White collar culprit. C V Kumar வந்து ஆரியமாலா படத்துடைய ப்ரொடியூசரை ஏமாத்திட்டு இப்போ வரைக்கும் அப்ஸ்காண்டு. ஆனா மேடையில மட்டும் பெரிய இவனுங்க மாதிரி பேசுவானுங்க, நல்லவனுங்க மாதிரி. ஆனா திருட்டு பசங்க.
ஆம்பளைங்களுக்கு அதே மாதிரி அட்ஜஸ்ட்மென்ட் பிரச்சனை இருக்கா? இல்ல உங்களுக்கு வேற மாதிரி ரீதியான டார்ச்சர்ஸ் இருக்கா?
இல்லை மேடம், என்கிட்ட நம்மளாம் வந்தால் கையை காலை உடச்சிருவாங்க.
ஓ! இப்போ ஒரு படம் வருது. உதாரணத்துக்கு சம் எக்ஸ் என் கூலியே எடுத்துப்போமே. கூலி டூ வந்துச்சுல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு எழுநூறு கோடி வசூல் அப்படின்னா, அப்ப புரொடியூசர் கையில எத்தன கோடி வந்திருக்கும்?
Twenty eight percent tax cut ஆகிடும் மேடம், சரிங்களா? தேட்டர் ஷே அவங்க என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் இப்போ எயிட்டி ஃபைவ் ஃபிஃப்டீன் போடுறாங்களா இல்லை செவன்ட்டி ஃபிஃப்டி தேர்ட்டி போடுறாங்களான்றது. பட் எப்படி இருந்தாலும் தேட்டர் ஓனர்ஸ்க்கு வந்து காசு கொடுக்கணும், அந்த ஷேர் கட் ஆகிடும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர் போகும். இது போக தான் மிச்சம். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு ஐநூறு கோடி கலெக்ட் ஆகுது அப்படின்னா
தியேட்டர் ஓனருக்கு ஷேர்ன்றீங்களா? தியேட்டர் ஓனர் தான் அத டிக்கெட் போட்டு விக்கிறான்ல.
அந்த டிக்கெட்ல இருந்து தானே கலெக்ஷன். இப்போ டிக்கெட் தான் கலெக்ஷனு, அதில் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் டேக்ஸ் போயிடும்.
ஆ.
அந்த காசுல தான் தேட்டருக்காரங்களுக்கு ஷேரு, ப்ரொடியூசருக்கு ஷேர்.
ஓ! அதாவது அவங்களோட அந்த டிக்கெட் செலவு போக உங்களுக்கு அந்த அந்த ஷேர்ன்னு பிரிச்சுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, அப்படி போட்டு தான் வரும். அப்ப நீங்க உங்களுக்கு அக்ரீமெண்ட் போடலையா?
என் அக்ரிமெண்ட்ல டிஸ்ட்ரிபியூஷன் போட்டாங்க. எனக்கு அது டிஸ்ட்ரிபியூஷனே நான் ஓகே அப்படின்னு நினச்சிட்டேன். டிஸ்ட்ரிபியூஷனில் இதெல்லாம் வரும் எனக்கு தெரியாது.
அப்ப நீங்க தெளிவால படிச்சிருக்கணும் ஒரு அட்வொகேட்ட வச்சு.
இல்லை மேடம், அதில் டிஸ்ட்ரிபியூஷன் தான் போட்டாங்க. இந்த அதாவது என்னன்னா டிஸ்ட்ரிபியூ டிஸ்ட்ரிபியூஷனுக்குள்ள இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குன்றது சினிமாக்காரங்களுக்கு தான் தெரியும், வெளியே இருக்குங்க யாருக்குமே தெரியாது. இங்க முதல் படம் பண்ற எல்லா ப்ரொடியூசரும் ஏமாந்து போறது இங்கே தான்.
காணாமலே போயிடுறது.
ஆமா, அவங்க ஏமாந்து போறது இங்கே தான். அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ஓகே, என் படம் ஓடி ஒன்றும் இல்லை மேடம், என் படம் ரெண்டாவது வாரம் ஓடி இருந்தாலுமே எனக்கு இந்த பிரச்சனையும் இல்லை.
ஏன் ஓடல?
ட்ரிபிள் ஏன்னு ஒரு காவியத்துக்காக என் படத்தை தூக்கிட்டாங்க.
சிம்பு படம்.
ஆமா,
நீங்க கேட்க வேண்டியது தானே சார்?
நான் தேட்டருக்காரங்கிட்ட போய் கேட்டேன் மேடம்.
கேஸே போட்டிருக்கலாமே.
இல்லை இல்லை, அது அவங்களுடைய விருப்பம், தேட்டருக்காரங்களுடைய விருப்பம். ஆனால் தேட்டருக்காரங்க ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், சார் அந்த படத்துக்கு இருபது பேர் கூட இல்லை, என் படத்துக்கு எண்பது பேர், அதாவது டுவெண்ட்டி பர்சன்ட் கூட சீட்டிங் ஃபில் ஆகல அந்த படத்துக்கு. ரெண்டாவது நாள் டோட்டல் வாஷ் அவுட் அந்த படம். என் படத்துக்கு லாஸ்ட் நாள் எண்பது பர்சன்ட் டிக்கெட் ஃபில் ஆச்சு. எஸ்கேப்ல நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த லாஸ்ட் வீக் டே போய் பார்த்தீங்கன்னா என் படத்துக்கு ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிச்சு தே படம். ஏன்னா சின்ன படங்களுக்கு வேர்ட் ஆஃப் மவுத் வர வர போக போக தான் வரும்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டோட்டலாக தூக்கிட்டாங்கன்னும் போது நான் அப்படியே நான் நினச்சேன்னா சரி ரெண்டாவது வாரம் ஓடும், மூணாவது வாரம் எப்படியாச்சும் ஓடும். ஏன்னா நம்ம படம் நம்ம ஒன்றும் நிறைய தே ஒரே தேட்டரில் பத்து ஷோலாம் ஓட்டல, ஒரு தேட்டரில் ஒரு ஷோ தான் ஓட்டுறோம். எப்படி இருந்தாலும் இது இது பண்ண மாட்டாங்க. எனக்கு என்னன்னா என் படம் கூடயே மரகத நாணயம் வந்துச்சு, உரு வந்துச்சு, என் படம் வந்துச்சு. மரகத நாணயம் நல்லா ஓடுச்சு, என் படம் ஓடுச்சு. உரு வந்து அட்டர் ஃப்ளாப்பு. ஆனால் அந்த படத்தை செகண்ட் வீக் ஓட்டுனாங்க, என் படத்தை தூக்கிட்டாங்க. அப்படியே போய் பார்த்தா அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணவங்க யாரோ அவங்க தான் ட்ரிபிள் ஏவை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. உரு படத்தையும் மரகத நாணயம் படத்தையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணவங்க தான் ட்ரிபிள் ஏ படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க.
ட்ரிபிள்.
ஸோ உருவை அவங்க தூக்க முடியாது, என் படத்தை தூக்கிட்டாங்க. இவ்வளோதான், சிம்பிள்.
ஸோ நீங்க பயங்கரமா நஷ்டப்பட்டீங்க.
கற்றுக்கிட்டேன் எப்படியெல்லாம்.
எப்படி நீங்க நாற்பத்தஞ்சு, ஏன்னா இருபது லட்சம் யாரோ ஒருத்தவங்க அரேஞ்ச் பண்ணாங்க. நீங்க நாற்பத்தஞ்சு லட்சம் நீங்க எப்படி அரேஞ்ச் பண்ணீங்க?
மேடம் நான் வந்து என் வீடை அடமானம் வச்சு தான் ரெடி பண்ணேன்.
இப்போ நீங்க பதினெட்டு லட்சம் வந்திருக்கு நீங்க. ஆனா நீங்க நாற்பத்தஞ்சு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அப்போ உங்க வீட்டுக்கு இன்னும் நீங்க மூட்டலையா?
இல்லை, அதை அப்படியே மாசமாக நான் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சினிமா இண்டஸ்ட்ரி உங்களை மாதிரி வளர்ந்து வர ஹீரோக்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க?
மேடம் அவங்க சப்போர்ட் பண்ண வேணாம், அமுக்காமல் இருந்தால் போதும். இங்கே சப்போர்ட் பண்ணாமலே நம்ம வந்துடலாம். ஆனால் இவங்க அமுக்குறாங்க, அதான் பிரச்சனையே. இங்கே உங்க வந்து உங்களுக்கு ஒன்று பணபலம் இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் இருக்கணும், இல்லை செல்வாக்கு இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் இருக்கணும், இல்லை உங்கள் ஃபேமிலி வந்து இப்போது ஒரு நடிகருடைய பையன் அப்படின்னும் போது அந்த பையன் மொத படம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே மூணு படம் புக் ஆயிடுவாப்புல. இப்போ சாய் அபயங்கர் மொத படம் வரதுக்கு முன்னாடியே பத்து படம் மியூசிக் டேரக்டர் ஆகலையா? ஓகே, ஒருத்தனுடைய ஸ்டஃப் என்னன்னு தெரியாமலே போறாங்கல்ல, அதுக்கு ரீசன். ஆனா இங்க அதோட சூப்பரான மியூசிக் டைரக்டர்ஸ் நிறைய பேர் அவங்களுடைய டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அடுத்த படம் கிடைக்காம இருக்கு. இங்க நிறைய ஆக்டர்ஸ்
இது சுழின்னு எடுத்துக்கிறதா இல்ல லக்குன்னு எடுத்துக்கிறதா?
மேடம் இது சுழி லக்கெல்லாம் இல்லை மேடம். இது வந்து என்னன்னா இங்க வந்து ஒரு குரூப்பிசம் இருக்கு. அந்த குரூப்புக்குள்ள நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்துடலாம். அந்த குரூப்புக்குள்ள நீங்க போகலன்னா வர முடியாது. அதாவது கோபாலபுரம் குரூப்னு ஒன்று இருக்கு, I mean South Madras group ஒன்று, கோடம்பாக்கம் குரூப் ஒன்று. ஓகேவா? லோகேஷ் இவங்கெல்லாம் சவுத் மெட்ராஸ் குரூப். அதாவது நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா அவங்க அவங்க அவங்களுடைய சர்க்கிள் எல்லாமே வந்து போயஸ் கார்டன், கோபாலபுரம், ஆழ்வார்பேட்டையாக இருக்கும். இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம், சாலிகிராமம், விருகம்பாக்கம், வளசரவாக்கமாக இருக்கும். இங்கே இருக்கவங்க அங்கே போக முடியும், அங்கே இருக்கவங்க இங்கே வர முடியும். அதுதான் இங்கே
இந்த ரெண்டு குரூப் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இருக்காங்க நிறைய. இப்போ அந்த கோடம்பாக்கம் குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா திரு வெற்றிமாறன் இருக்காப்புல, பாரஞ்சித் இருக்காப்புல, அப்ப இவங்கெல்லாம் இந்த பக்கம். அந்த பக்கம் சவுத் மெட்ராஸ் குரூப்ல நீங்க பார்த்தீங்கன்னா வந்து லோகேஷ், நெல்சன்னு,
பணக்கார டைரக்டர்ஸ்.
ஆ பணக்கார ரேஞ்ச். அதாவது படம் ஓடலைன்னா கூட மீசையில் மண் ஓட்டலன்னுவாங்க. ஓகேவா? இந்த பக்கம் இருக்கவங்க என்னதான் உழைச்சி இது பண்ணாலும் அவங்க எக்ஸ்ட்ராடினரி சக்ஸஸ் கொடுத்தா மட்டும்தான் அவங்கள திரும்பி பார்ப்பாங்க. அவங்க நார்மல் சக்ஸஸ் கொடுத்தா கூட அவங்கள பெருசாக பார்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து அவங்களுக்கு அது சப்போர்ட் பெருசாக. ஆனால் அங்கே வந்து சன் நெட்வொர்க் இருக்குது, ரெட் ஜெயண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அவங்க பார்த்துப்பாங்க எல்லாத்தையும்.
நீங்க யாராவது வெற்றிமாறன், பா ரஞ்சித் இவங்கள மாதிரி ஆட்களை போய் மீட் பண்ணி சான்ஸ் கேட்டிருக்கீங்களா?
இல்லை மேடம், எனக்கு சா ஏன்னா நான் இது வரைக்கும் நடிக்கவே இல்லை அப்படின்னா நான் அவங்க கையில் போய் சான்ஸ் கேட்கலாம்.
ம்.
அவங்க என் படம் பார்த்துருக்காங்க, அவங்க பார்க்கலன்னு சொல்ல முடியாது, எல்லாம் பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க படத்துக்கு என் கேர நான் தேவைப்பட்டிருந்தா அவங்களே கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ அவங்க கூப்பிடல.
இப்போ நீங்க ஆக்டரா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிருப்பீங்களா? ஸோ ஆக்டருக்குன்னு ஒரு சேலரி உங்களுக்கு வந்திருக்குமே. ஸோ அதுல பெனிஃபிட் ஆனீங்களா?
இல்லை மேடம், நான் இது வரைக்கும் பண்ண படம் எல்லாமே வந்து இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் தான்.
ஓன் ப்ரொடியூசரா?
பீச்சாங்கை இண்டிபெண்டன்ட் என்னுடைய, அதாவது பீச்சாங்கை மட்டும் தான் நான் ஓன் ப்ரொடியூஸ் பண்ணேன். அடுத்து என்னங்க சார் உங்கள் சட்டம் வந்து டேரக்டரும் கேமராமேனும் சேர்ந்து தான் ஃபஸ்ட்டு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதில் நான் நடித்தேன். அதுக்கப்புறம் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அந்த படத்தை வாங்கிருச்சு.
ம்.
அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி எனக்கு பெரிய ஆசை வார்த்தைலாம் காட்டி கடைசியில் கழட்டி விட்டாங்க. அது வேற.
ஆனாலும் நீங்க நடிச்சீங்களா? அதுக்கு சம்பளம் வாங்கியிருப்பீங்கல்ல?
ஒரு லட்சம் ரூபாய்.
ஏன் உங்களோட தரத்தை எவ்வளவு குறைச்சிக்கிட்டீங்க?
இல்லை மேடம், அது என் தரம் பணத்தில் இல்லை மேடம், நான் சூஸ் பண்ணுற ஸ்கிரிப்டில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சி பட் ஓகே, நான் உங்களோட டேலண்ட்டுக்கு நான்
இல்லை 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 நான் இப்பயும் சொல்கிறேன், அதிகமாக பணம் வாங்குறவங்க நல்ல படம் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ இப்போ ரஜினி வந்து இரநூறு கோடி ரூபா வாங்கியிருக்காரு, அவர் கூலின்னு ஒரு நல்ல படமா பண்ணிட்டாரு.
இல்ல அது ஒத்துக்க மாட்டேன். இல்ல மொக்க படம் தாங்க.
ஆ கமல் வந்து இந்தியன் டூ தக் லைஃப்லாம் பண்ணாரு.
அது ரொம்ப மொக்கம்.
ஆ ஸோ இங்கே ஒருத்தனுடைய தகுதியை பணம் நிர்ணயிக்கலைன்றதை நான் நம்புறேன். நான் என்ன கதை சூ எனக்கு அந்த கதை தேவை. அந்த கதையை ஒரு வேளை நான் ஒரு பத்து லட்ச ரூபா கேட்டிருந்தேன்னா எனக்கு தர முடியாம அந்த கதையை வேற யாராச்சும் நடிச்சிருப்பாங்க. ஸோ நான் அதை விட விரும்பல, அதனால நான் அவ்வளோ சம்பளம் தான் வாங்கினேன்.
ம். அது படம் ரிலீஸ் ஆச்சா?
ஆ அது நல்ல லாபம் மேடம். அந்த படம் ப்ரொடியூசருக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே லாபம்.
ஓ.
அதான் அந்த ப்ரொடியூசர் நல்லா நம்ப வச்சு என்னை ரெண்டு வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டாப்புல. நீ ஏன்ப்பா அடிக்கடி நிறைய படம்லாம் நடிக்கிற, நான் உன்னை பெருசாக லான்ச் பண்ணுறேன் பெருசாக லான்ச் பண்ணுறேன் ரெண்டு வருஷம் அப்படியே உட்கார வச்சு கடைசியில் ஃபோன் பண்ண எடுக்காமல் ஓடி போய், அதாவது அப்ஸ்கண்டான ஆள் அவர். ஆனால் அவங்க வந்து நடிக்கவே தெரியாதவங்களாம் வச்சு படம் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க கேட்க வேண்டியதுதானே, உங்களை நம்பி நான் ரெண்டு வருஷம் சும்மா இருந்தேன்னு.
மேடம் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுத்தால் பேசலாம், மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணால் பேசலாம். நான்லாம் ரொம்ப இது மேடம், என்ன ஒருத்தன் நீ வராதான்னு சொல்லிட்டான் அப்படின்னா அவன் செத்தாலும் போக மாட்டான், சாவு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தூரமாக வந்து ரசிப்பேன் நான்.
சார் அடுத்து என்ன படம் பண்ணீங்க?
அடுத்து வந்து பரோல். பரோல் வந்து அதுவுமே டேரக்டர் டேரக்டருடைய ஃப்ரெண்டு தான் இது பண்ணாங்க. ஸோ அதுவுமே நாங்கள் ஸ்ட்ரிஞ்சிங், அதாவது கம்மியான பட்ஜெட்டில் பண்ணுறதுனால என் சம்பளம் நான் கேட்கவே முடியாது. நான் அதில் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கினேன், அவ்வளோதான். ஏன்னா எனக்கு அந்த படம் வேணும்.
சி அகைன் இப்போ நான் நினைக்கிறேன், இது என்னோட கருத்து, நான் உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில கேட்கிறேன். ஒரு காம்ப்ரமைஸ்ல போகக்கூடாதோ?
இல்லை மேடம், ஸ்கிரிப்டில் தான் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது, சேலரியில் காம்ப்ரமைஸ் ஆகலாம். மணி என்ன என்ன என்னை வந்து யாராலையும் பணம் கொடுத்து வாங்கவே முடியாது. அந்த கதை எனக்கு பிடிக்கணும், அப்போ தான் நடிப்பேன். ஏன் இதுக்கு முன்னாடி நிறைய படம்லாம் எனக்கு, அதுக்கப்புறம் எனக்கு நிறைய உப்புமா படம்லாம் வந்துச்சு. சார் நான் உங்களுக்கு இருபது லட்ச ரூபா தரேன், இருபத்தஞ்சு லட்ச ரூபா தரேன், ஒரே கும்பிடு தான், எனக்கு வேணாம், என் பேரை நான் எடுத்துக்க விரும்பல.
<laughs>
ஏன் நிறைய நான் ஒரே ஒரு விஷயம் தான், எனக்கு ஸ்கிரிப்ட் கொடுங்கன்னு வாங்க, அப்ஸ்காண்ட் ஆகிடுவாங்க, பண்ணவே மாட்டேன். எனக்கு ஸ்கிரிப்டை கொடுத்துட்டு என்கிட்ட எடுத்தோடனே உங்களுக்கு என்ன சம்பளம்னு கேட்டால் பேசவே மாட்டேன். முதல்ல எனக்கு ஸ்கிரிப்ட் கொடுங்க, நான் படிக்கிறேன், எனக்கு ஸ்கிரிப்ட் பிடிக்கட்டும், அதுக்கப்புறம் நான் சம்பளம் சொல்கிறேன், அவ்வளோதான்.
உங்களுக்கும் தனஞ்சய்க்கும் என்ன பிரச்சனை?
என்கிட்ட பிரச்சனை பண்ணலாம் அந்த அளவுக்கு தகுதி கிடையாது.
ம்.
ஏன்னா ஃப்ராடு, திருடன், ஏமாத்துக்காரன். ஸோ என் எதிர்க்க நிற்க கூட தகுதி இல்லாத ஒரு ஆள் அவர். எப்படியாப்பட்ட ஆள்னா மேடம், அதான் நான் சொன்னேன்ல, இங்கே நல்லவனுக்கு கிடைக்க வேண்டிய பேர் புகழ் எல்லாமே வந்து தனஞ்சயன், சி வி குமார், கேபிள் சங்கர், இந்த மூணு திருட்டு பசங்களுக்கு போகுதுன்னு.
அங்கீகாரம்.
இப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ என் கண்ணால் காண்பது பொய் படம் வந்து தனஞ்சயன் வந்து அந்த கேபிள் சங்கர் ஒரு வாட்டி, ஆக்சுவலாக நான் அந்த ஆளுக்கு படம் போட்டு காமிக்கிற ஐடியாவிலே இல்லை.
ம், ம்.
நான் சொன்னேன் இல்லைங்க முடியாதுன்னு, இல்லை நாங்களே போட்டுக்கிறோம்னு சொல்லி அவங்களே காசு கொடுத்து தான் போட்டாங்க. அப்போ தனஞ்சயனை கூப்பிட்டு வந்தாங்க. அவருக்கு அந்த படம் பிடிக்கலன்னு நான் ஒரே சந்தோஷம் என்ன தெரியுமா போட்டேன், எப்பா நிறைய ஊழ விட்டுருச்சு. ஏன்னா தனஞ்சயனுக்கு பிடிச்ச படம் இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியில் ஓடினதே இல்லை. அந்த ஆளுக்கு பிடிக்கல, அப்போ என் படம் ஓடிடும். அந்த ஆளுக்கு பீச்சாங்கையும் பிடிக்கல, ஓடிடுச்சு. சோனி லிவ்ல அந்த ஆள் இருக்கும்போது என்னங்க சார் உங்க சட்டம் வந்து அங்கே போயிருக்கு. அது என்னமோ தெரியல, அவருக்கு என் மூஞ்ச பார்த்தாலுமே கொஞ்சம் எரியுதுன்னு நினைக்கிறேன்.
<laughs>
ஏன்னா பீச்சாங்கை அவர் எப்படியாச்சும் எப்படின்னா பீச்சாங்கை வந்து தனஞ்சயன் தான் ப்ரொடியூஸ் பண்றதா இருந்துச்சு. அப்ப என்ன வேணான்னு எவ்வளவோ சொல்லி அசோக் வந்து விடாப்புடியே இல்லை நான் கார்த்திக் வச்சு தான் பண்ணுவேன்னு பண்ணும்போது அவர் கையை விட்டு வந்த படம். அந்த வைத்தறிச்சல் இருக்குமா இல்லையா தோணும்ல. அவர் வந்து மூணு கோடி ரூபாய்க்கு அந்த படத்துடைய பட்ஜெட்டை வந்து ஹாட் ஸ்டாருக்கு எல்லாம் அமுச்சிட்டு அவங்க எல்லாம் ஓகே பண்ணிட்டாங்க. இவர்கிட்ட ஒன்றரை கோடி ரூபாய் படம் பண்ணுங்கன்னு சொல்லி ஒன்றரை கோடி ரூபாய். ஏன்னா அவருடைய எண்ணமே என்னன்னா, அப்படியே எப்படி எவன் ஏமா ஏமாறுவான், எவன் உழைப்ப திருடி நம்ம பணம் சம்பாதிக்கலான்ற எண்ணம் இருக்கக்கூடிய ஆள் தான் தனஞ்சயன். White collar culprit. அவருக்கு காட்ஃபாதர் யாருன்னா சி வி குமார். அவரு அவரே என்கிட்ட சொன்னது. இவங்க ரெண்டு பேருக்கும் மாமாவால பாக்குறது யாருன்னா கேபிள் சங்கர். ஓகேவா? ஸோ அதனால தான் எனக்கு அந்த ஆளை பிடிக்காது. சி வி குமார் வந்து ஆரியமாலா படத்துடைய ப்ரொடியூசரை ஏமாத்திட்டு இப்போ வரைக்கும் அப்ஸ்காண்டு. ஆனால் மேடையில் மட்டும் பெரிய இவனுங்க மாதிரி பேசுவானுங்க, நல்லவனுங்க மாதிரி. ஆனால் திருட்டு பசங்க. அவனுங்க நினச்சிக்கிட்டானுங்க கார்த்திக் சுப்புராஜ், விஜய் சேதுபதி இவங்க எல்லாருக்குமே அவங்க வாழ்க்கை கொடுத்தாங்க, அவங்க தான் இந்த ஆளுக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க. சரி, அவங்க நீ அடுத்து என்ன சக்சஸ் படம் பண்ண, அவங்க கொடுத்து அவங்க போட்ட பிச்சை தான் உனக்குன்றது தெரில அந்த ஆளுக்கு. ஸோ அடுத்தவங்களுடைய உழைப்பை இப்போ எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னும் போது இது எப்படி நம்ம காசாக்கி அவனை ஏமாத்தலாம் தான் அவங்க யோசிக்கிறாங்க. அவங்களாம் இன்னும் அடி வாங்குவாங்க பயங்கரம்.
சினிமால இப்ப நீங்க சொல்லும்போது நெறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். மாமா வேல பார்த்தா தான் வந்து ஓரளவுக்கு ஸ்டாண்ட் பண்ண முடியும். அது ஏன் அப்படி சொல்றாங்க?
இங்க இருக்கிறவங்களாம் அப்படி பண்ணி பண்ணி பழகிட்டாங்க மேடம்.
இங்க இருக்கிறவங்களாம் அப்படி பண்ணி பண்ணி பழகிட்டதுனால, அதாவது பண்றவங்கிட்ட கேளுங்கடா, பண்ணாதவனே ஏன்டா ஃபோர்ஸ் பண்றீங்கன்னு ஒன்று இருக்குல்ல. நான் என்னோட ஷார்ட் ஃபிலிம்ல ஒரு டைலாக் இருக்கு, இருக்கிறவங்கிட்ட நீங்க இருக்கிறவங்க கொடுக்கறதுனால தான்டா இல்லாதவங்ககிட்டயும் எதிர்பார்க்குறாங்கன்ற மாதிரி தான் பண்றவனுங்க இருக்கிறதுனால தான் பண்ணாதவங்ககிட்டயும் அதை எதிர்பார்க்குறாங்க. அப்படி பண்ணாதவன திமிரு பிடிச்சவன்றாங்க, அப்படி பண்ணாதவன ஹம்பிளா இல்லைன்றாங்க. ஆனா மாமாவில பண்ணி அவனுங்க கூட போதெல்லாம் நாய் மாதிரி போனா அவன் ஹம்பிளா?
கூஜா.
ம். இங்க ஹம்பிள்னஸ்க்கு ரொம்ப டவுன் டு the எர்த்துன்னு இருக்கிறதுக்கு இவங்களுடைய டிக்ஷனரியில் மீனிங் என்ன தெரியுமா? கூஜா. எனக்கு கூஜா தூக்கணும், நான் சொல்றதுக்கு ஆமா சொல்லணும், படம் கேவலமாக இருந்தாலும் சூப்பர்னு சொல்லணும். அப்பதான் நீ வந்து இல்லைங்க நல்லா இல்லைன்னு சொன்னா என்ன திமிரா பேசுற அப்படின்னுவாங்க. டேய் நல்லா இல்லை நல்லா தானே சொல்ல முடியும் அப்படின்னு தான் சொல்றேன்.
இப்போ லேடிஸ் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், சைடு ஆர்டிஸ்ட் எல்லாருமே நான் சொல்றேன்.
ம்.
ஸோ ஒரு ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃப்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லாருமே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு விஷயத்தை தாண்டி தான் வருவாங்க. ஆம்பளைங்களுக்கு அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை இருக்கா, இல்லை உங்களுக்கு வேற மாதிரி ரீதியான டார்ச்சர்ஸ் இருக்கா?
இல்லை மேடம், என்கிட்ட அப்படிலாம் வந்தால் கையை காலை வச்சிருவேன் நான். சரி மேடம், ஒரே ஒரு விஷயம்தான், நாம் வல்னரப வல்னரபுளாக இருக்கோன்னு தெரிஞ்சாதான் நம்மளை அவங்க வந்து ஓவர் கம் பண்ணி நம்மளை அவங்க வந்து ரூ ரூல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
அப்ரோச் பண்ணுவாங்க.
என்கிட்டலாம் என்கிட்ட பேச என் கண்ணை பார்த்தே பேச மாட்டாங்க. அப்படி ஏமாத்தணும்னு நினைக்கிறவன் என் கண்ணை பார்த்தே பேச மாட்டான். அப்பயே தெரிஞ்சிடும் திருடு ஃப்ராடு ஓடு. ஸோ இப்போ நிறைய பேர் நான் இதுக்கு முன்னாடி இந்த இன்டர்வியூலாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா, நீ இப்படி பேசுறியே உனக்கு வாய்ப்பு வராமல் போயிடுவேன். பரவாயில்ல, ஏன்னா தப்பு பண்ணுறவன் தான் என்கிட்ட வர மாட்டான். அப்படி தப்பு பண்ணுறவங்க கூட நான் படம் பண்ணிட்டு ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக அவன் வராமல் இருக்கிறதே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். உண்மையாக நேர்மையாக இருக்கும் வரட்டும், எனக்கு அது போதும். நான் வருஷத்துக்கு பத்து படம் பண்ணணும்னு ஆசை கிடையாது. பத்து படம் பண்ணிட்டு பத்துமே மொக்க படம் உப்புமா படமாக பண்ணுறதுக்கு நான் பத்து வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணாலும் நல்ல படம் பண்ணணுன்ற எண்ணம் எனக்கு.